யாருடைய சப்போர்ட்டும் எனக்கு இல்லையே, யாருடைய உதவியும் எனக்கு இல்லையே, நான் தனியா நின்னுட்டு இருக்கிறேனே, எனக்கு யார் இருக்கா? எனக்கு யார் இருக்கா? ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உனக்கு யாரும் இல்லைன்னு நீ சொல்லாத, உன் வலது கரத்தை பிடித்து பயப்படாதே. இந்த சூழ்நிலையில, இந்த பிரச்சனையில, நீ சந்திக்கிற இந்த போராட்டத்துல நான் உனக்கு துணை நிற்கிறேன். உனக்கு மட்டுமல்ல, உன் பிள்ளைகளுக்கு துணை நிற்கிறேன், உன் சன்னதிக்கு துணை நிற்கிறேன், உன் பிரச்சனையிலே துணை நிற்கிறேன். 1000 பேர் துணை நின்றவர்கள் உன்னை விட்டு கடந்து போனாலும் இஸ்ரவேலின் ஜெயபலமான கர்த்தர் வாக்குரைக்கிறார், உன் கரத்தை பிடித்திருக்கிற நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எல்லாரும் உன்னை விட்டு கடந்து போனாலும் நான் உனக்கு துணை நிற்கிறேன். இந்த துணை காடு வரை அல்ல, இந்த உறவு வீதி வரை அல்ல, இந்த உறவு வீடு வரை அல்ல, இந்த உதவு இந்த உலகத்திலே இருக்கிற முடிவு பரியந்தம் உன்னோடு கூட துணை நிற்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார்.